எனக்கு கூட போன. ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க. ஆதி, இப்பவும் நீங்க தானா? சரி, வாங்க வாங்க. அந்த லைவ்ல யாருமே வரல, அதனால அதையே கட் பண்ணிட்டேன். I think இதுலயே யாரும் வரப்போறதில்ல, அது வேற விஷயம். இருந்தாலும் என்னுடைய ஒரு மன ஆறுதலுக்காக சரி இப்படி கட் பண்ணி போட்டா வராங்களா பார்க்கலாம் தான். என் மொபைல் தரீங்களா? நீ பாரு. ஏ, பார்த்து தரேன் கூட. இதுதான் இப்ப குறிக்கிற. நாளைக்கு எக்ஸாம்க்கு என்ன எழுதுவ நீ?
காலைல போய்
காலைல படிப்பியா? எரும மாடு, எரும மாடு. இதெல்லாம் மிஸ் குறிச்சு தராம என்ன பண்ணாங்க?
மிஸ் குடிச்சு தந்துட்டாங்கம்மா.
நீ என்ன குடிக்காம என்ன பண்ண?
இது கைடுமா, கைடு வாங்கி வச்சுருந்தேன் நான்.
கைடு வாங்கி வச்சிருக்க, அப்ப ஏன் மொபைல பார்த்து குறிக்கிற? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ஏய், கைடு வாங்கி வச்சிருக்க, அப்புறம் ஏன் மொபைல் பார்த்து குறிக்கிற? கூட கூட இல்ல கூட நீ கூட நீ.
2 நிமிஷமா.
ஏன் அதுல பார்த்து குறிக்க மாட்டியா?
நான் இதுல வேற.
கூட. நானும்.
ரெண்டு கொஸ்டின் படிக்கிறேன், அப்புறம் தூக்கம் வருதுன்னு தூங்கிடுற. உன்னை எழுப்பி நான் சாப்பாடு ஊட்டி விடுறேன். நான் தினமும் ரொட்டீனா ஏதாவது இப்படிதான் பண்ணிட்டு இருக்க. காலையிலேயே சாப்பாடு ஊட்டி விடணும், நைட்டு சாப்பாடு ஊட்டி விடணும். என்ன நீ குழந்தையா நீ உனக்கு நான் ஊட்டி விட்டு உட்காந்துருக்க சொல்ல. ஆதி வாங்க வணக்கம். தேவையில்லாம என்னை வந்து ப்ரெஷர் ஏற்றி விட்டுட்டு என்னைய சீக்கிரம் சாவடிச்சிடாத, அவ்வளோதான் நான் சொல்வேன். நானும் இல்லைன்னா நாய் கூட சீண்டாது உன்னைய. அன்னைக்குன்னா ஒரு நாள் நான் கண்டிப்பா பண்ணுவேன். நீ காலையில எழுந்திரிக்கலன்னா நான் உனக்கு ரெண்டு மூணு டைம் குரல் கொடுப்பேன். எழுந்திரிக்கலன்னா சமைச்சு வச்சுட்டு போறல, நானு சமைக்கிறேன்ல காலைக்கு மதியத்துக்கு சேர்த்து சமைச்சு வச்சுட்டு நான் பாட்டுக்கு நீ பாட்டு தூங்கிட்டு இருன்னு சொல்லிட்டு கதவை இழுத்து சாத்திட்டு ரெண்டு மொபைலும் எடுத்துட்டு நான் ஸ்கூல் போயிடுவேன். ஈவினிங் தான் வருவேன். கண்டிப்பா அது ஒரு நாள் நான் செய்வேன், நிச்சயம் செய்வேன். நான் சொல்லாம செய்வேன், பாத்துக்கோ. ஹாய் விஜய் ப்ரோ, வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்க வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? நீங்க நல்லா இருக்கீங்களா? லைவ் வந்து ரொம்ப சந்தோஷம். லைக் பண்ணதுக்கும் ரொம்ப சந்தோஷம். நீங்க கொடுத்துருக்க அந்த ஃப்ளாருக்கும் ரொம்ப நன்றி. என்ன கோபம்? கோபம்லாம் ஒண்ணும் இல்லை விஜய் ப்ரோ, நல்லா தான் இருக்கேன். லைட்டா கொஞ்சம் தலைவலி. எப்படியாவது டைமை வேஸ்ட் பண்ணணும், எப்படியாவது டைமை ஓட்டணும். ஒரு எக்ஸாமுக்குனாச்சும் நான் சொல்லாம உட்காந்து படிச்சிருக்கியா? ஐயோ படிக்கணும், ஒரு மார்க்கும் நம்மளுக்கு குறையக்கூடாது, ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரக்கூடாது. என்னைக்குன்னா நீ ஏன் எழுந்துச்சு எடுத்து வச்சு படிச்சிருக்கியா? படிப்பு இல்லைன்னா தெருவுல போற நாய் கூட நம்மளாம் திரும்பி பார்க்காது. அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ. உனக்கு நான் அட்வைஸ் பண்றதுலாம் இல்லை, நான் நிறைய டைம் உங்ககிட்ட சொல்லிட்டேன். வேலும் மயிலும் துணை வாங்க வணக்கம். வேலும் மயிலும் துணை நல்லா இருக்கு இது பேரு.
அதுலயே தொட. நீ துவைச்சனா உனக்கு அந்த கஷ்டம் தெரியும். எவ்வளவு நாள் முழுக்க நின்று கத்திட்டு வந்துட்டு இடுப்பலியோட துவைச்சு போடுவா. Don't scold child, don't scold child. என்னது இது? Don't gold child. எப்பா யாரும் வரலாம், நான் லைவை கட் பண்றேன்ப்பா. போய் சாப்பிட்டு சீக்கிரமா தூங்கினாலாவது நாளைக்கு ஸ்கூலுக்காக சீக்கிரம் போகலாம். யாரும் வராம எதுக்கு டீயா உட்காந்து வேஸ்டா டைம் லைவ்ல உட்காந்து டீ ஆத்திட்டு இருக்கணும், ஈ ஓட்டிட்டு இருக்கணும். எல்லா பிள்ளைங்களும் ஒண்ணு மாதிரி படிக்கிறாங்க தானே? அவ்வளவு பெரிய பேராகிராஃபு படிக்கணுன்ற பிள்ளைங்க படிக்குமா படிக்காதா? சிக்ஸ்த்ல கட்டுரை எழுதி போட்டேன், ஒரே நாள் தான். மறுநாள் எக்ஸாம், நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு தான் கட்டுரை எழுதி போட்டேன். அது ஆப்ஷன்ல கேட்டிருந்தாங்க. ஆனா அவனுங்க வந்துட்டு கட்டுரை தான் எழுதியிருந்தானுங்க தெரியுமா? படிக்கிற பிள்ளைங்க எவ்வளவு பெருசா இருந்தாலும் படிச்சுப்பாங்க. சோம்பேறி மாடு நாய்ங்க தான் என்ன பண்ணும்னா ஏமாத்துறதுக்கு ஐடியா பண்ணிக்கிட்டு எனக்கு பெருசா இருக்கு நான் ஷார்ட் பண்ணி படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கிலீஷ் மீடியம் தானே? ஒரு வார்த்தை இங்கிலீஷ் தெரியும், இங்கிலீஷ்ல பேச தெரியுமா உனக்கு? உனக்கு வருஷம் ஆக ஆக வயசு ஆக ஆக உனக்கு வயசு குறைஞ்சிக்கிட்டே இருக்கா? இல்ல வளர வளர வளராம நீ குறைஞ்சிக்கிட்டே போறியா? உடம்புல ஒரு சுறுசுறுப்பே நான் இது வரைக்கும் நான் பார்த்தது இல்ல. ஒரு சின்ன ஒரு சுறுசுறுப்பே நான் பார்த்தது கிடையாது. காலைல 6:30க்கு எழுந்திருச்சேன்னா 8:50 வரைக்கும் நான் எப்படி பறக்கிறேன்னு எனக்கு தான் தெரியும். ஒரு செகண்ட் நிக்க மாட்டேன். எங்கேயாவது நீ ஆக்டிவா இருக்கியா நீனு? சொல்லு. எப்படி இருக்கீங்கக்கா? இப்பவே இந்த வரத்து வரட்டுறீங்க, +2 வந்தா என்ன பண்ணுவீங்க சொல்லு? உன்கிட்ட ஆக்டிவ்ன்ற ஒரு விஷயம் இருக்கா? நீ என்னைக்குன்னா யோசிச்சு பார்த்திருக்கியா? பவுடர் வைனா பொட்டு வைனா மெதுவா வைப்ப, கதவு மூடுனா அப்பதான் மெதுவா நடந்து வருவ. ஏன்னா அந்த அங்க போய் ஒரு 4 பேர் மத்தியில ஒரு பஞ்சு வைக்கணும், அசிங்கப்படுறோன்றது அந்த ஒரு அதோட வலி உனக்கு தெரியாது. எங்கன்னா எப்படியானா அம்மா அடிச்சு புடிச்சு நம்மளை வண்டியில கொண்டு போய் விட்டுடுவா ஸ்கூல்ல, நம்மளை கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு. இப்போ உனக்கு கைடு வாங்கன்னு எவ்வளவு துடிக்கிற? என் கூட ஒர்க் பண்றது ஒரு 60 டீச்சர்ஸ் இருப்பாங்களா? அத்தனை பேர் மத்தியில் நான் அசிங்கப்படணும்ல நானு.
என்னையா நான் சொல்லாம எழுந்திரிச்சிருக்கியா? காலைல எழுந்துச்சு உன்னோட வேலையை நான் சொல்லாமலே செஞ்சிருக்கியா நீனு? சொல்லாம காலையில நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன், காலையில எழுந்துச்சு உட்காந்து படிச்சா நல்லா வந்து மூளை வேலை செய்யும். அப்படியே அது வந்து அப்படியே மெமரியிலே இருக்கும் அது எப்பவுமே. என்னைக்குன்னா படிச்சிருக்கியா? இல்ல என்னைக்கு நான் புக் எடுத்து வந்து ஈவினிங்லயாவது இந்த ஹோம்ஒர்க் இருக்குமா, நான் முடிக்கணுமா, நான் படிக்கணுமா படிச்சிருக்கியா நீனு?
செவன்த்தில் ஒரு பையன் கரெக்டாக 50க்கு 49.5. ஒரே ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட இல்லை. அந்த அரை மார்க் போட மாட்டீங்களா தமிழம்மா? தமிழம்மா போட மாட்டீங்களா? தமிழ்ல 100 மார்க் போடக்கூடாதுடா பைத்தியக்காரா, போடக்கூடாதான்னா சரி. அப்புறமா ரொம்ப நேரம் அவனே அவனை சமாதானப்படுத்திக்கிறான். அப்படியெல்லாம் வந்து படிக்கிற பசங்க. ஆனால் அவனை பார்த்தா சிம்பிளாக இருப்பான். படிச்சு நீ அம்மாவை நல்லா யாருமே இல்லை லைவ்ல. நீ படிச்சு என்னை நல்லா பார்த்துப்ப, நான் அவனை ஆசைப்படுறேன் சொல்லு. அது வரைக்கும் அம்மா ரொம்ப நல்லா உயிரோடலாம் இருக்க மாட்டேன். இப்போ ஒரு சில பசங்களுக்கு எழுத்தே தெரியல, ஐயோ அது படிக்கவே படிக்க வராது அப்படின்னு நம்ம வந்து சமாதானப்படுத்திக்கலாம். உன்னால் நல்லா படிக்க முடியும். துணி எங்க உனக்கு? துணி எங்க? போயிடு.
இப்ப யாருமே இல்லையா? அட போங்கப்பா, நான் போறேன். போய் சாப்பிட்டுட்டு தூங்குறேன். யாரும் நீங்க லைவ்லாம் வர தேவையில்ல. தேவதை இளந்தேவியே உன்னை சுற்றுமாவே. குடி தண்ணி திறந்து விட்டு வச்சிருக்கேன் பாரு, அதை திறந்து விட்டே வா. நானும் போறேன், நல்லா திட்டுங்க. விஜயகுமார் ப்ரோ. மாறி வந்துச்சு, மாறி போயிட்டு இருக்குது. கடவுளே. இப்ப எதுக்கு அங்க போன? எதுக்கு அங்க போன சொல்ல?
சளி வர மாட்டேங்குது.
அப்புறம் இப்ப மட்டும் எப்படி வருது?
எல்லாம் வர மாட்டேங்குது.
மூக்குல உறிஞ்சதுக்கு மட்டும் இருக்குதா? முதல்ல உங்க மிஸ்ஸை கேட்கணும். நான் கேட்குறேன் உங்க மிஸ்ஸை பத்தி. அது எப்படி பிள்ளைங்களை வந்து தானா ஓனா ஸ்டார்ட் பண்ணி படிக்கிறதுக்கு நீங்க அலோவ் பண்றீங்க நான் கேட்கறேன் நானு. அதுக்கெல்லாம் எப்படி அலோவ் பண்றாங்க? அது ஸ்கூல் அதப்ப?
சோஷியல் சப்ஜெக்ட் மட்டும்தான் இந்த மாதிரி பண்ண விட்டாங்க.
சோசியல் தான் ஈஸியா படிக்கலாம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி. சோசியல், ஹிஸ்டரி, சோசியல் தான் வந்து நல்லா கதை அடிக்கலாம். நீ இங்கிலீஷ் மீடியம் தானே? உன்னை இங்கிலீஷ்ல வேற வேற லாங்குவேஜ்ல படிக்க சொல்றாங்களா? உனக்கு புரியலன்னு சொல்றதுக்கு?
ஒரு பேராகிராஃப் புரியலன்னா அந்த வேர்டை மட்டும் கொஞ்சம் தனியா நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதோட அந்த வேர்டுக்கு மீனிங் பார்க்க வேண்டியதுதான். அப்படி படிக்கிறது, நான் அப்படி படிக்கிறத விட்டுட்டு நான் ஷார்ட் பண்ணி படிக்கிறேன், நான் ஷார்ட் பண்ணி படிக்கிறேன்னா என்னது அது சொல்லலாம்? 12th போய் ஷார்ட் பண்ணி படிச்சா உனக்கு மார்க் போட்டுருவாங்களா? 10th அப்படி படிச்சா மார்க் போடுவாங்களா உனக்கு? நீ வந்து ரெண்டு லைன் மட்டும் எழுதி வைமா, உனக்கு 5 மார்க் போடுறேன் எவனா சொல்வானா? உனக்கு அறிவு இல்லையா? இப்படிதான் படிக்கணும் உனக்கு தெரியாதா உனக்கு?